Flash Theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். எம்ஜிஆர் நடிப்பில் கலைஞர் கதை வசனத்தில் மந்திரி குமாரி படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடல் வாராய் நீ வாராய் நீ போகுமிடம் வெகு தூரமில்லை என்று துவங்கும். அதில் எஸ்.ஏ. நடராஜனை க்ளோஸ் செய்ய அந்த நடிகை நடராஜனுடன் சேர்ந்து அந்த பாட்டை பாடுவார். அந்த வரிகளில் போகுமிடம் வெகு தூரமில்லை என்ற வரிகளையே டைட்டிலாக்கி வரும் படம் இது. ஆனால் அதில் பாடல் வரிகளை ரசித்தவர்கள் இன்று இந்த படத்தையும் பெரும்பாலும் ரசிக்க வாய்ப்பு இருக்கிறது. அனாதையாக விடப்பட்ட ஹீரோயின் மெரி ரிக்கட்ஸை தனது வீட்டுக்கு அழைத்து வந்து இருவருக்கும் ஒருவருக்கொருவர் பிடித்து போக திருமணம் செய்து கொள்கின்றார் மார்ச்சுவரி வேன் ஓட்டும் டிரைவர் வேடத்தில் நடித்திருக்கும் விமல். நிறைமாத கர்ப்பிணியான மனைவியை ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் செய்துவிட்டு பண கஷ்டத்தினால் திருநெல்வேலிக்கு ஒரு டெட் பாடியை தனது வேனில் சுமந்து செல்கிறார். அந்த ஊரில் டெட் பாடியை எதிர்பார்த்து உறவினர்கள் காத்திருக்க, அருகில் இருக்கும் அவர்களது உறவினர் வீட்டில் கல்யாணம் பெண்ணழைப்புக்கு முன்பு பாடியை எடுத்துவிட வேண்டும் என அவர்கள் நிர்பந்திக்க, வேனில் பிணத்தை ஏற்றி வரும் விமலுக்கு ஏகப்பட்ட சோதனைகள். அதில் ஒரு சோதனையாக வண்டியில் ஏறும் கருணாஸ் பிறகு தனது செய்கையால் நெகிழ வைக்கிறார். சோதனைகளை தாண்டி பிணத்தை டிரைவர் விமல் கொண்டு வந்து சேர்த்தாரா என்பதை அடுத்தடுத்த திருப்பங்களுடன் சொல்லியிருக்கிறார் டைரக்டர் மைக்கேல் கே ராஜா. இதே போலத்தான் விமல் நடித்த விலங்கு வெப்சீரிஸை எதிர்பார்ப்பின்றி போய் பார்த்தால் படம் சூப்பராக இருந்தது. அதே போலத்தான் போகுமிடம் வெகு தூரமில்லை படமும் மற்றும் விமலின் நடிப்பும் அருமை. கருணாசுக்கு மிக முக்கியமான கேரக்டர், சூப்பராக நடித்திருக்கிறார். அவர் கேரியரில் இந்த படத்தை ஸ்ட்ராங்காக குறிப்பிட்டு சொல்லலாம். அவார்டு வாங்க தகுதியான நடிப்பு. என்ஆர் ரகுநந்தனின் இசை அற்புதம். இரண்டு பாடல்களில் மெய்மறக்க வைக்கிறார். போகுமிடம் வெகு தூரமில்லை திருப்பங்களுடனான மற்றும் பொருத்தமான நடிகர்களை வைத்து இயல்பாக படைக்கப்பட்டிருக்க படம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.